அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. So இந்த வீடியோ ஒரு மிக முக்கியமான வீடியோங்க. NEET twenty twenty four application registration process. இந்த அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் விரைவில் வரும்னு எதிர்பார்க்கிறோம். மேபி இந்த வாரத்திலே நமக்கு அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே மாணவர்களும் பெற்றோர்களும் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நீட் சம்மந்தமான எம்பிபிஎஸ் பிடிஎஸ் கவுன்சிலிங் சம்மந்தமாக கடந்த நாலு வருஷமாக நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். போய் பா எங்கள் சேனலில் பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் வீடியோஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் எல்லாமே நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அப்போ இந்த நீட் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸில் இதுவரைக்கும் மாணவர்கள் என்ன மாதிரிலாம் தவறுகள் பண்ணுவாங்க அப்படின்னா, பொதுவாகவே அந்த நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே ஃபஸ்ட்டு டேலேயே நம்ம பண்ணிடணும், செகண்ட் டேலேயே பண்ணிடணும். என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு எதிர்பார்க்கிற சென்டர் கிடைக்காம போயிடுமோ, நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே இருக்கிற சென்டரில் நமக்கு கிடைக்காம போயிடுமோ அப்படிங்கிற பயம் இருக்கும். பட் அதுக்காக நம்ம கடைசி நேரம் வரைக்கும் நம்ம டிலே பண்ண வேண்டாம். அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸ் பொறுமையாக இருங்க. என்ன காரணம், எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய சேனலில் இந்த அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் எப்படியெல்லாம் பண்ணுறது அப்படின்னு பொறுமையாக சொல்லுவாங்க. நம்ம சேனல்லையும் சொல்லுவோம். நிறைய இந்த மாதிரி மெடிக்கல் ரிலேட்டடான யூடியூப் சேனலில் உங்களுக்கு நிறையா இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். அப்போ அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணிவிட்டு டீட்டெயில்டாக உங்களுடைய டேட்டாவை சேகரித்து வைக்கணும். அதே மாதிரி உங்கள் நேம் ஆஸ் பர் the யூஸ்ஃபுல்லாக லாஸ்ட் இயரில் என்ன மிஸ்டேக் பண்ணாங்கன்னா, அவசரமாக நம்ம கேஷுவலாக இருக்கிற மாதிரி ஒரு நேமை என்டர் பண்ணிடுறாங்க. பட் டென்த் சர்டிஃபிகேட்டில் வேறு மாதிரி இருக்குது. அப்போது டென்த்து சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இதெல்லாம் நீங்கள் பொறுமையாக சர்டிஃபிகேட்டெல்லாம் எடுத்து வச்சு கலெக்ட் பண்ணி வச்சு டீட்டெயில் டைப் பண்ணி வச்சு நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் பண்ணிங்கன்னா தவறு வராது. அதே மாதிரி photo, post card size photo, passport size photo, certificate என்ன தேவைப்படுது, சிக்னேச்சர், ஃபிங்கர் இம்ப்ரெஷன்ஸ் இதெல்லாமே தெளிவாக எடுத்து வச்சு ஸ்கேன் பண்ணி வச்சுட்டு பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணலாம். என்னோடய ஐடியாலாம் கேட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கலாம். ஸோ ஒன் வீக் அப்புறம் நீங்கள் அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை ஒன் டே டூ டேஸில் நம்ம பண்ணி முடிச்சிடலாம். அது ஒரு கஷ்டமான வேலை கிடையாது. Step one, step two, step three, so மூணு ப்ராசஸ் இருக்குது. அப்போ இந்த மூணு ப்ராசஸை நீங்கள் பொறுமையாக பண்ண முடியும். மீண்டும் ஒரு முறை உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கிறேன், நிறைய மாணவர்களும் பெற்றோர்களும் அவசரமாக பண்ணி மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி தவறுகள் செய்யக்கூடாது. நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்க எந்த மாணவராக இருந்தாலும் எந்த பெற்றோராக இருந்தாலும் அந்த ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பொறுமையாக இருங்க. ஒரு வாரம் உங்கள் வீடியோஸ் எல்லாம் வாட்ச் பண்ணுங்கள், நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்கும். எப்படியெல்லாம் அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் பண்ணது லைவ் போடுவாங்க, நம்மளும் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்து மாணவர்களும் பெற்றோர்களும் பொறுமையாக நீட் அப்ளிகேஷன் போடுங்க. தவறு பண்ணிட்டும் அதுக்கப்புறம் திருத்துறது ரொம்ப கஷ்டமாக போயிருங்கிறதுனால பொறுமை சாலச் சிறந்தது. அப்போது இந்த அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு அனைத்து வழிமுறைகளும் நாங்கள் கொடுப்போம். இந்த மாதிரி எங்களுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.